ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற March 13ஆம் தேதி மாசி மாதத்தின் பௌர்ணமி. வியாழக்கிழமையில் இந்த பௌர்ணமி வருது, ரொம்பவே விசேஷமானது. வியாழக்கிழமை காலை 11:40க்கு பௌர்ணமி திதி தொடங்குது. வெள்ளிக்கிழமை மதியம் பிற்பகல் 12:57 வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. பௌர்ணமி தினத்தன்று வியாழக்கிழமையில் பௌர்ணமி வருவது ரொம்பவே விசேஷமானது. அந்த பௌர்ணமி தினத்தன்று நம்ம இந்த ஒரு தீபம் ஏற்றணும் அப்படின்னா அல்ல அல்ல குறையாத செல்வத்தை நம்ம பெறலாம். வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேர பகவானுக்கு உகந்த கிழமை. வெள்ளிக்கிழமையில் எப்படி மகாலட்சுமி தாயாரை நம்ம வேண்டி வழிபடுறோமோ அதே போல் வியாழக்கிழமையில் குபேர வழிபாடு செய்கிறது சிறப்பு. அல்ல அல்ல குறையாத செல்வத்தை பெற செய்யக்கூடிய இந்த ஒரு இலை ரொம்பவே சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். இந்த இலை நம்ம வீட்டில் இருந்தால் நல்ல தேவதைகள் நம் வீட்டிற்குள் வருவாங்க. குபேர பகவான் அருளை பெற என்ன செய்யணும், அது என்ன இலை அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இலை நம்ம வீட்டில் இருந்தால் நமக்கு நல்ல தேவதைகள் நம் வீட்டில் ஆதிக்கம் வந்து நல்ல தேவதைகளோட ஆதிக்கம்ங்கிறது அதிகரித்து காணப்படும். அந்த செடியை சுற்றிலும் ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பு இருக்கும். இது வந்து நல்ல விஷயங்களை நமக்கு கிரகித்து கொடுக்கும். கெட்ட விஷயங்களை அகற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் படைத்ததுங்க அந்த செடி. வேறு எதுவும் இல்லை, மருதன செடி தான். மருதன செடிக்கு நல்ல சக்திகளை வெளியிடக்கூடிய ஆற்றல் அதிகம் இருக்குது. அதன் இலைகளை கொண்டு நம்ம தீபம் ஏற்றும் பொழுது லக்ஷ்மி குபேரருடைய அருளை நம்ம பெறலாம். சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். வியாழக்கிழமையில் பௌர்ணமி தினத்தன்று இந்த ஒரு தீபத்தை நம்ம ஏற்றலாம். அதற்கு குபேர படத்திற்கு முன்னாடி ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்து வைங்க. அந்த தாம்பாளத்தட்டு பித்தளையோ அல்லது செம்போ அல்லது வெள்ளியோ அந்த மாதிரி உலோகத்தால் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எவர் சில்வரோ பிளாஸ்டிக்கோ பயன்படுத்தாதீங்க. அந்த தாம்பாளத்தை வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலைகள் இருந்தாலே போதுங்க. அந்த இலைகளை அந்த தாம்பலத்தில் பரப்பி வைக்கணும். அந்த இலைகளின் மீது சில்லறை காசுகளை நீங்கள் வைங்க. நாணயங்கள் சில்லறை காசில் மகாலட்சுமி தாயார் வாசம் புரியுறாங்க. ஒரு ரூபா காயின்ஸ் இருந்துச்சுன்னா எவ்வளோ இருக்கோ, நிறைய இருந்தால் கூட அந்த மருதாணிக்கு மேலே நீங்கள் போட்டு விடுங்க. அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஏலக்காய், கிராம்பு இதெல்லாமே அந்த இலைகள் மீது நீங்கள் தூவி விடுங்க. அதுக்கப்புறம் சுத்தமான அகல் விளக்கு ஒன்று எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அதில் அந்த தாம்பலத்துக்கு அந்த மருதாணி இலை இருக்கு இல்லையா, அதில் நடுவில் வைங்க. அதில் நெய் ஊற்றி நீங்கள் திரி போட்டு தீபம் ஏற்றலாம். நெய் இல்லை அப்படின்னாக்கா நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. வேறு எந்த எண்ணெயும் பயன்படுத்த வேணாம். அதுக்கப்புறம் இந்த தீபமானது வடக்கு நோக்கி அல்லது கிழக்கு நோக்கி எரியிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. கிழக்கில் மகாலட்சுமி தாயாரும் வடக்கில் குபேரரும் இருக்காங்க. தீபம் ஏற்றினதுக்கு அப்புறம் தீபத்திற்குள்ள பச்சைக்கற்பூரம், கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு இருந்ததுன்னா அதையுமே நீங்கள் போடுங்க. இது எல்லாமே நமக்கு செல்வத்தையும் பணத்தையும் ஈர்த்து தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பொருள் எல்லாமே. வியாழக்கிழமையில் குபேரருக்கும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாருக்கும் மருதனை இலையில் தீபம் ஏற்றி வைக்கலாங்க. அந்தந்த கிழமைகளில் அவங்கவுங்களுக்கு உரிய மந்திரங்களை உச்சரிக்கிறது நல்லது. இப்படி வளர்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமையில் தொடர்ந்து செய்து வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையை சுற்றி இருக்கக்கூடிய தடை எல்லாமே நீங்கும். செல்வ செழிப்பு பல மடங்கு பெருகும். பண வரவிற்கு எந்த ஒரு குறையுமே வராது. வறுமை ஒழிந்து சுபகாரியங்கள் கைகூடும். பௌர்ணமி தினத்தன்னைக்கு இது போல் ஒரு தீபம் ஏற்றுவது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு ஒரு ராஜ வாழ்க்கைங்கிறது கிடைக்கும். இதை வந்து நீங்கள் பௌர்ணமி தினத்தன்று, வியாழக்கிழமை பௌர்ணமி தினத்தன்று வர்றது, அந்த நாளில் இந்த தீபம் நீங்கள் ஏற்றலாம். மாலை நேரத்தில் நான் அந்த 13ஆம் தேதி உங்களுக்கு 11:40க்கே காலையிலே உங்களுக்கு வந்து பௌர்ணமி திதி தொடங்கிடுது. நீங்கள் மாலை நேரத்தில் கூட இந்த தீப வழிபாட்டை செய்யலாம். செஞ்சுட்டு நீங்கள் சந்திரனையும் போயிட்டு தரிசனம் செய்யுங்க. கையில் ஒரு ரூபா காசு வச்சுக்கிட்டு நீங்கள் தரிசனம் செய்யுங்க. இல்லை தங்கம் வெள்ளி இருந்தால் கூட அதை வச்சுக்கிட்டு கூட நீங்கள் சந்திரனை தரிசனம் செய்யலாம். அப்படி செய்யறதுனால நமக்கு அந்த பொருள்லாம் அதிகரித்து பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் சந்திரமௌலீஸ்வரரே நமக அந்த ஒரு மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லி நீங்கள் வழிபடலாம். இப்படி செய்யும்பொழுது உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கி செல்வ வளம் அதிகரிக்கும், ஒற்றுமை மேலோங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.